இந்த கோயிலுக்கு வந்தாலே நம்ம திருவிழாலெல்லாம் பார்ப்போம்ல ஒரு கோயில், அந்த ஐயனார் கோயில், அந்த மாதிரி ஒரு வைப் வருங்க. இந்த கோயில் நம்ம சென்னையில தாங்க இருக்கு. இந்த கோயிலோட டீட்டெயிலான ஒரு விளாகை இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan seven six one seven channel. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இன்னைக்கான விளாக்ல வந்து ஒரு கோயிலுங்க. இந்த கோயில் வந்து சென்னையில வந்து ஒரு சூப்பரான ஒரு வைப் தர கோயிலுங்க. இந்த கோயில்லாம் பார்த்தாலே நம்ம சென்னையில தான் இருக்குமான்னு சொல்லிட்டு நம்மளே யோசிக்க வைக்கிற ஒரு கோயிலுங்க. இந்த கோயில் வந்து எங்க இருக்குன்னா, ஆவடியில வந்து பச்சையம்மன் கோயில்னு சொல்லி சொன்னா எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த கோயில்ல வந்து சாட்டர்டே அண்ட் சண்டேல லீவ் டைம்லலாம் சரியான ரஷ்ஷா இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து அது வந்து நிறைய பேருக்கான கொலை தெய்வமாக இந்த கோயில் வந்து அமைகிறதுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த சின்ன சின்ன பசங்களுக்கு வந்து இந்த மொட்டை அடிச்சு காது குத்துறது எல்லாமே இந்த கோயில்ல வந்து சண்டேல நடக்குங்க. அதனால கொஞ்சம் சண்டேல கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கும். நம்ம வீடியோல வந்து இந்த கோயிலான டீட்டெயிலான வீடியோவை இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வந்து இன்னைக்கு வந்தது வந்து ஒரு சாட்டர்டே டைம்ல வந்துட்டோங்க. கூட்டம் பாருங்களேன், சாட்டர்டே கூட நல்ல கூட்டங்க. நிறைய பேர் பொங்கல் விற்கிறவங்களாம் வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் போஸ்ட் பண்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. நம்ம வீடியோஸ்ல வந்து எப்பயுமே நம்ம மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற கண்டென்ட் தான் நம்ம சேனல்ல போடுவோம். அது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பா தெரியும். நம்ம வீடியோல வந்து இப்போ இந்த கோயில்ல வந்து செம்மையா இருக்குங்க. ஒரு வாட்டி நீங்க வந்து சென்னையில இருந்தீங்கன்னா மறக்காம இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய பேர் நிறைய பக்தியோட இந்த கோயிலுக்கு வராங்க. அது வந்து நானும் இந்த கோயில்ல வந்து சில விஷயத்த நானும் நோட் பண்ணியிருக்கேன். எனக்கும் நடந்திருக்கு. என்னோட லைஃப்ல வந்து பர்சனலா நான் சொல்லணும்னா, என்னோட லைஃப்ல வந்து நிறைய விஷயத்துக்கு எதனா வந்து எங்க வீட்டு குலதெய்வமும் இந்த கோயில் பச்சையம்மன் தான். நான் வந்து நிறைய வீடியோஸ்ல நீங்களே பார்ப்பீங்க. எனக்கு வந்து பச்சையம்மன் அருளால தான் நம்ம இந்த சேனல்ல நல்லா ரன் ஆயிட்டு இருக்குதான் நான் சொல்லுவேன். நான் வந்து எந்த மதத்தையும் இந்த மதம் தான் ஓகே அந்த மதம் தான் ஓகே இல்லை, என்னை பொறுத்தவரையும் எல்லா மதமும் ஒரே மதம் தாங்க. நான் வந்து மசூதிக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன், அதே மாதிரி இந்த நம்ம இந்து டெம்பிள்ஸ்க்கும் நான் போவேன். இது என்னை பொறுத்தவரையும் இதுல வந்து காம்ப்ரமைசனே கிடையாது. எல்லா கோயிலுமே எனக்கு ஒரே கோயில் தான். வாங்க நம்ம இந்த கோயிலோட அருமையை பார்க்கலாம். இந்த கோயிலை பொறுத்தவரையும் பச்சையம்மன் கோயிலுங்க. இந்த வெளியே வந்து அந்த சாமி கிட்ட வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே வந்து இந்த லைன்ல நிக்கிறாங்களா, இந்த லைன் உள்ள போனா இங்க வந்து டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட்டும் இருக்கு, ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டும் இருக்கு. நீங்க வந்து பொங்கலுக்கு அந்த மாதிரி எதனா வைக்கணும், அந்த கோயிலோட பக்கத்துல வந்து பக்கத்து பில்டிங்ல வந்து கவுண்டர்ல வந்து நீங்க வந்து டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்கிட்டு நீங்க உள்ள போயிடலாம். ரஷ்ஷா இருக்கிற டைம்ல நீங்க வந்து சில டைம்ல டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட்டுமே நீங்க வாங்கிட்டு போறது போறது தாங்க பெஸ்ட்டு. டுவெண்ட்டி ருபீஸ் லைன்ல தான் அந்த அளவுக்குலாம் ரஷ் இருக்காது. நீங்க வந்து சாமியை வந்து கொஞ்சம் ரொம்ப கிட்ட இருந்து பார்க்கணும்னா ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஒரு பர்சனுக்கு வந்து ஒரு ஹெட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும்னா நம்ம வந்து கிட்டே நின்று சாமியை தரிசனம் பண்ணலாம். இந்த கோயில் பொறுத்தவரையும் ஒரு சூப்பரான ஒரு ஒரு பக்தி மூமெண்ட்டுக்கு நம்மளை இழுத்துட்டு போற ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலை நான் பத்தி சொல்லணும்னா நான் சொல்லிட்டே போவேன். ரொம்ப ஒரு அற்புதமான கோயிலுங்க. நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா மறக்காம இந்த கோயிலை வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். இந்த ஐயனார் சிலை, அந்த சிலைங்கெல்லாம் பாக்குறதுக்கே வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க. அந்த கோயில்ல வந்து அந்த சிலை சிலையெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து எனக்கு இந்த மாதிரி சிலையிலலாம் பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த சாமி சிலைங்கெல்லாம் பார்த்தா இது நான் அப்படியே ஆழமா யோசிக்க ஆரம்பிச்சிடும், எப்படி செஞ்சிருப்பாங்க அந்த மாதிரி சொல்லி. இந்த கோயிலை வந்து உங்களுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஆவடியில இருந்து இந்த கோயிலை இந்த வீடியோ பார்த்துருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயிலோட உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, அதே மாதிரி நீங்க வேண்டியது நடந்திருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு நீங்க போகணும்னு ஆசைப்பட்டு நீங்க வந்து என்னை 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 வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் வந்து இந்த கோயிலுக்கான அட்ரஸ் தருவேன். இந்த கோயிலோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எதுக்காக போடுறோம்னா, இப்போ நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே நம்ம வந்து விளாகை வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்தவரையும் நிறைய பேர் வந்து விளாக் கண்டென்ட்டை நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறீங்க. அதனால தான் நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் பிஸ்னஸ் கண்டென்ட்ல வந்து உங்களுக்கு வீடியோ தேவைன்னா மறக்காம நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஃபோக்கஸில் வந்து அடுத்த வீடியோஸில் வந்து நீங்கள் கேட்ட கமெண்ட்ல இருந்து கூட நான் படித்து இந்த வீடியோ போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணிட்டு நானும் போட ஆரம்பிப்பேன். Thank you, bye bye. உங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.